நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எப்படின்னு தெரியலனா இந்த சேனல் உங்களுக்காக தான். வெயிட் லாஸில் இருக்கும்போது உங்கள் பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. இதை நீங்கள் தெரிஞ்சாவே உங்களுக்கு சூப்பரான ஒரு டயட் பிளான் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டு நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தோலெல்லாம் சீவி சீவலில் வந்து துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு கப் தண்ணியில் துருவின நெல்லிக்காயை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் விட்டிங்கனாவே நல்லாவே கொதிச்சு இந்த மாதிரி சுண்டி வரும். இப்போ ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டிக்கோங்க. தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு அரை மணி நேரம் போல் chia seeds and sabja seeds ஒரு ஒரு ஸ்பூனையும் ரெண்டுத்தையுமே ஒன்றா நான் வந்து ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். ஸோ அதை எடுத்து ஒரு ஸ்பூன் போல் இந்த டீயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சூப்பரான சுவையான நெல்லிக்காய் டீ ரெடி. ரொம்ப நல்லதுங்க. மார்னிங் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெள்ளரிக்காயை எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு சீவல்ல இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. தண்ணி விடும், பரவாயில்ல. ஒரு மிக்சிங் பவுலில் அந்த தண்ணியோடு அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மகாராஷ்டிரன் டிஷ் தான் செய்ய போகிறோம். ஸோ துருவின குக்கும்பரோட கொஞ்சமாக நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன், சீரகம், ரெண்டு ஸ்பூன் துருவின தேங்காய். இப்போ காரத்துக்கு ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி தட்டிக்க போகிறேன். இப்படி நீங்கள் தட்டும்போது இதில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட்லாம் அப்படியே இறங்கும், செம்மையாக இருக்கும். வாசனைக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரஃப்பாக தட்டின இந்த ஒரு எக்ஸ்ட்ராக்டையுமே நாம் துருவி வச்சுருந்த அந்த பவுல் இருக்கு இல்லையா, குக்யூம்பர் பவுலில் சேர்த்துக்க போகிறோம். சால்ட் தேவைக்கேற்ப ஒரு அரை கப் போல் வெள்ளை ரவையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே குக்கும்பரில் தண்ணி விட்டுருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எந்த தண்ணியுமே ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாவே அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்க ஆரம்பிக்கும். ஒரு அடமாவு இல்லைனா லைட்டான ஒரு தோசை கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. கல் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த பேட்டரி இங்கே பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஸோ அப்படியே அதை தட்டி தட்டி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. வேணும்னா நீங்கள் ஸ்பூனில் கூட தட்டிக்கலாம். ஸோ இந்த டிஷ் பேரே நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். ஸோ இதோட பேர் காக்டி சி பாக்ரி. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிச்சுக்கெல்லாம் பிச்சுக்காது, சூப்பராக வந்தது. சூப்பரான ஒரு ஸ்நாக்கு, ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். செம்மையாக இருந்தது. நான் செஞ்சதுலேயே பெஸ்ட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு ரெசிபி இது. ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட வேண்டியது தான்.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு குக்கும்பர் அடை, நம்ம பாஷையிலே சொல்லிப்போமே, எதுக்கு அந்த பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு, ஒரு குக்கும்பர் அடையுமே ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை சட்னி. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஆப்பிள் வாங்கியிருந்தேன். அது கூடவே chia seeds and sabja seeds mix பண்ணி ரெண்டு பாதாமையும் கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். லஞ்சுக்கு வடித்த சாதம் ஒரு குட்டி டபராவில் தான். ஸோ அது ஒரு ஒரு கப் போல் இருக்கும். ஒரு பவுல் நிறைய ரசம், இது கூடவே ஒரு பெரிய பவுல் நிறைய பீன்ஸ் கேரட் பொரியல். ரசம் வந்து என்னோடய கம்ஃபர்ட் ஃபுட்டுங்க, எப்போ வேணாலும் நான் சாப்பிட்ருவேன். ஈவினிங் ஹாஃப் கப் போல் காஃபி, சர்க்கரையே இல்லாமல். டின்னருக்கு ஒரு சூப்பரான கிரேவி ரெடி பண்ணிடலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவில் பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, சோம்பு, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். காரத்துக்கு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், உப்பு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அஞ்சாறு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம், தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு அரை ஸ்பூன் கசகசாவும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கால் கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் சுண்டி வதங்கின உடனே ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காய் சில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் ஆற விட போகிறேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். அரைச்சி வச்சுருந்த மிக்சரையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையுமே மூடி போட்டு விட்டு சிம்மில் விட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் விட்டாவே சைடில் அப்படியே உங்களுக்கு வந்து எல்லாமே கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். தேவைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க செக் பண்ணிவிட்டு. கிரேவி கொஞ்சம் கெட்டி ஆகிற ஸ்டேஜில் நான் ஏற்கனவே முட்டையை வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு முட்டை சால்னா மாதிரி தான் நான் ரெடி பண்ணேன்.
இப்போ கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. ஒரு சூப்பரான எக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே பிளேட் பண்ண வேண்டியது தான். ஸோ டின்னருக்கு ஒரே ஒரு சாதா தோசையும் ஒரு full boiled egg with gravy தான். இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.